நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அழகில் தலை சிறந்த நல்ல குட்டை மூஞ்சில அழகான ஒரு ஜாதி பொறுப்பில் இருக்கக்கூடிய தரமான ஒரு தலையீத்து சினை கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதலாவதாக இந்த கிடாரியோட சுழி சுத்தம் பாருங்கள். நெத்திலையும் ஒரே சுழி தாங்க, முதுகு மேலேயும் ஒரே சுழி, கரெக்டாக ராஜா சுழி ஸ்தானத்துலேயே இருக்குது. சின்ன கிடாரிங்க, நல்லா அளவான கிடாரி. குட்டியாக கட்டுத்தரைக்கு ரொம்ப பொட்டியாட்டம் அழகாக ஒரு லட்சணமான கிடாரியாக கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரி வந்து தாராளமாக வாங்கிக்கலாங்க. ஜெர்சியில் நல்ல ஜாதி பொறுப்பில் சின்ன முகத்தில் சூப்பரான கிடாரியாக நல்ல ஜாதி பொறுப்பில் இருக்குங்க. நல்ல காம்போலம் மடி செட்டு. இன்னமும் கன்று போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்குங்க. மடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எடுத்துருக்குதுன்னு. நல்லா சதுர மடிங்க, முன்னும் பின்னும் பார்க்குறதுக்கு சமமாக இருக்கும். நல்ல காம்போலம், நல்லா ரோஸ் காம்பில் நல்லா கேப் விட்டு சூப்பராக வந்துருக்குதுங்க. தலைச்சத்துக்கு காம்பு வந்து நல்லா அருமையான காம்பாக வந்துருக்குதுங்க. கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் வரைக்கும், ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் நான் டைம் பிடிக்கும். இந்த கிடாரியோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இந்த தலைச்சயத்துலேயே 2 நேரமும் சேர்த்தி தாராளமாக ஒரு 8 லிட்டருக்கு குறையில்லாத எதிர்பார்க்கலாங்க. நல்ல வளர்ப்பில் நல்லா ஜம்முன்னு இருக்குங்க கிடாரி. சூப்பரான கிடாரி. ஒரு கிடாரினாலும் சின்னதாக இருந்தாலும் அழகாக இருக்கணும், நல்லா லட்சணமாக இருக்கணும், நல்லா மடிகாம்பு செட்டில் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப தெளிவாக இருக்குங்க இந்த கிடாரி. அதே போல் சுழி சுத்தமும் கரெக்டாக இருக்குது. குணமும் ரொம்ப ரொம்ப அருமையான குணத்தில் இருக்குங்க. தீனி தண்ணி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த கிடாரின்னு சொல்லலாம். எதை போட்டாலும் நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. நல்லா மேய்ச்சலில் இருந்த கிடாரி தான். அதனால் எந்த குறையுமே சொல்ல முடியாது. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் 39,500 மட்டுமே விலை வந்து சொல்லிருக்குதுங்க. 39,500 விலை சொன்னாலும் அதுலேருந்து கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சே பண்ணிக்கலாங்க. கிடாரி பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே பென்னனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி ஐயந்திர என்பவர் இடத்துலேருந்து தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா கூப்பிட்டு பேசுங்க. 39,500 விலை சொல்லிருக்குதுங்க. 2 பல்லுங்க, தலையீத்து, சுழி சுத்தமான கிடாரி, ஜெர்சியில் சூப்பரான கிடாரி. 2 நேரமும் சேர்த்து ஒரு 8 லிட்டர் பால் திறன் வந்து கறவை திறன் சொல்லிருக்குதுங்க. இன்னும் வந்து ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும். மாடு தேவை அப்படின்னாக்கா கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்ப பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.